மேலே ஏணியில் ஏறுறோம்.
இப்போ தோப்புக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து கருப்பட்டி காய்ச்ச போகிறோம், தென்னங்கருப்பட்டி காய்ச்ச போகிறோம். தென்னங்கருப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல வந்து மேக்சிமம் தென்னங்கருப்பட்டி தான் கிடைக்கும்.
ஆ தென்னங்கருப்பு தென்னங்கருப்பு.
இந்த பனங்கருப்பட்டிங்கிறது இங்கே கம்மி தான்.
ஆமாம் ஆ பனங்கருப்பிங்கிற குணத்தூர் தான், தென்னங்கருப்பிலே கோவை மாவட்டத்திலேயே
தென்னங் கோவை மாவட்டத்தில் தென்னங்கருப்பட்டி தான் அதிகமாக கிடைக்குதுங்க.
அதிகம்.
இப்போ என்ன பண்ண போறோம்னா தெளிவு இறக்க போகிறோம். தெளிவு இறக்கி நாங்கள் கருப்பட்டி காய்ச்ச போகிறோம்.
ஆ
இப்போ இறக்குறதுக்கு என்னென்ன டூல்ஸ் இவர் வச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். எத்தனை வருஷம் நான் எடுத்துட்டு இருக்கீங்க
இப்போ நம்ம தான் இன்னைக்கு ஐம்பது வருஷமாக இதே தொழில், இதே தொழிலுங்க.
இதே தொழில்? ம் ம்
அதாவது இது வந்து பா மேலே பாலை கட்டி பாலை கட்டுற கொயின்னு எல்லாம் மேலே கட்டிக்கிறேன்.
ஆ சரிங்க.
நீங்கள் வந்து பாருங்க, பார்த்தீங்கன்னா பாலை அடிக்கிறது இது இது பாலை அடிக்கிறது, இது வந்து அடிக்கிறது.
ஆ சரிங்க. இது என்ன நல்லா இருக்கு பார்க்கறக்கே. இங்கே இருங்க, இங்கே பார்த்தீங்களா டூலு பாலை அடிக்கிறது.
ஆ இது இது அடித்தோம்னா தான் தெளிவு வடியும்.
ஆ சரிங்க, ஓகே. ஆ
அப்புறம் மறுபடியும் தெளிவு வடிஞ்சதுன்னா நாம் இதை போ இதை கொண்டு போகிறோங்களா, அப்போ நாம் அங்கே போய் தெளிவு எடுத்து உள்ளே ஊற்றிட்டு அது இப்போ போட்டுக்குவோம்.
ம் ம் சரிங்க. ஆ சரிங்க.
அப்புறம் இதை எடுத்து இந்த பட்டையிலேருந்து சுண்ணாம்பு எடுத்து அந்த கலத்துக்குள்ளே போட்டு தேய்க்கணும்.
ம் ஆ சரிங்க. ம்
நல்லா தேய்ச்சி விட்டு பாலாட்டம் ஆக விட்டு மறுபடியும் பாலையை வந்து இது அறுக்கிறது, இப்படி எடுத்து அறுப்போம், அறுத்து விடுவோம்.
ம் இதுதான் அறுக்கிறது. ஆ அறுத்து விடுறது அடுத்ததுக்கு.
ஆமாம்
இப்போ அறுத்து விட்டீங்கன்னா வலிஞ்சிட்டு இருக்கும். அப்புறம் அடுத்தது வந்து மறுபடியும்.
ஆமாம். அப்புறம் மறுபடியும் பானையை கமுத்துவோம். பானையை கமுத்திட்டு வந்துட்டோம்னா சாயந்தர நேரம் ஏறி நல்லா அலாசி வச்சுட்டு அறுத்து விட்டு வருவோம்.
ம் சரிங்க. ஆ ஆ சரிங்க, ஓகேங்க.
காலையில் ஏறுனா இப்போ இறக்குறோம்.
இது இன்னொன்று, இது என்னது? அது இந்த அட்டை
இதுங்க இதுங்களா இது வந்து கத்திக்கு ஒரு பலகை. ஏன்னா இதில் படக்கூடாது இல்லைங்கோ.
பாலையில இந்த பாலை அடிக்கிறதுல படக்கூடாது, அது இடையில இது.
ஆ ஆ ஆமாம் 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 சுண்ணாம்புங்க.
இது சுண்ணாம்பு. ஆ சுண் இப்போ கல்லுக்கும் தெளிவுக்கும் என்னன்னா நிறைய பேத்துக்கு தெரியாது.
கல் வந்து
கல்லுக்கும் தெளிவுனா என்னன்னு தெரியாது. தெளிவுனா எப்படி பண்ணுவாங்க, கல்லுனா எப்படி பண்ணுவானுங்கன்னு சொல்லிடுங்கண்ணா.
அதுதானுங்க, இது போட்டால் தான் தெளிவு.
ஆ சுண்ணாம்பு தடவுனா தெளிவு, இல்லைன்னா கல்லு.
ஆமாம், இல்லைன்னா கல் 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 வேற ஒன்றும் கிடையாதுங்க.
அப்படி நேரா எடுத்தோம்னா கல்லு. இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லைங்க.
இதுல வந்து
நிறைய பேத்துக்கு இந்த டவுட் எனக்கு கேட்டிருக்காங்க, கல்லுனா என்ன?
இதுல வந்து உண்மையான சரங்கு இருக்குங்க. இது இருந்ததுன்னா தெளிவாயிரு, இது இல்லைங்கிறவ கல்லாயிரு.
ஆ அதாங்க, இது இல்லைன்னா கல்லாயிரும். நிறைய பேர் சுண்ணாம்பு தடவுனாதான் கல்லுன்னு நினைச்சிட்டாங்க. ஏன்னா கல்லு வெள்ளையா இருக்கு இல்லையா, அதனால சுண்ணாம்பு தடவுனா கல்லுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆ இல்லை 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 இல்லை. ஆ
சரிங்களா? சுண்ணாம்பு தடவுனா தான் தெளிவு.
ஆமாம்.
சுண்ணாம்பு தடவாம எடுத்த நேரம் எடுத்தோம்னா அது வந்து கல்லு.
ஆ ஆ கல்
கல் வந்து நம்ம கோவை மாவட்டத்துல இருக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. நம்ம தெளிவு இறக்கி கருப்பட்டி காய்ச்ச போறோம், அனுமதி உண்டு.
கருப்பி காய்ச்சலுக்கு அனுமதி உண்டு.
ம் சரி, நம்ம மேலே ஏறிடலாங்க.
ம்
மரத்துல எப்படி எப்படி பாலையில இருந்து வருதுங்கிறத நம்ம பாத்திரலாம்.
ம் நீங்கள் ஏறி வந்துரு. நான் ஏறினதுக்கு அப்புறம் நீங்கள் வர்றீங்களா?
ஆ நீ மேலே ஏறிட்டாரு. அப்படியே பின்னாடி நானும் ஏற போறேன். நான் எப்படி ஏற போறேன்னு தெரியல. அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம்.
நீங்கள் ஒன்றும் மேடு இல்லை, இது வரைக்கும் வந்தீங்கன்னா இங்கே நின்றுட்டீங்கன்னா நான் எடுத்து எல்லாம் காட்டுவேன்.
ஆ ஆ சரிங்க, சரிங்கண்ணா. ஆ வரேங்கண்ணா மேலே.
ஆ ஏறி வாங்க.
ம் பயமா இருக்குது இப்பவே. சரி ஏறிடுவோம். ம்
அதுக்குதான் பயந்துக்கிறீங்க.
அப்படியே ஆ
இருங்க, நானும் மேலே ஏறிட்டேன்.
ம் பாருங்க, பா களை தெளிக்கிறேன்.
கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
இந்த களை தெளிக்கிற பார்த்துக்குங்க.
இங்கே இருங்க, இதுதான் வந்து இது என்னதுண்ணா?
இது தெளிவு தெளிவுங்க.
இது இது என்ன சொல்லுவாங்க?
இது தெளிவு.
இது இது என்னது?
இது பாலை, தென்னம்பாலை கட்டி விட்ருக்குறேன்.
பாலை, தென்னம்பாலை.
துணி போடுது பாருங்க.
ஆ சரிங்க.
இதில் இதில் வந்து இது நம்ம தெளிவு நீ அலாசி எடுத்து ஊற்றணும். இல்லை, இந்த அலாசி தெளிவு எடுத்து ஊற்றுறேன்.
எதுங்க? எங்கே? ஆ, இது அலாசி எடுத்து ஊற்றணும் இல்லைங்களா?
ம் பாருங்க, ஊற்றுறேன் பாருங்க.
ஆ ம் பாருங்க எவ்வளோ வந்திருக்கு.
மேலே பிடிச்சிங்க நல்லா. ம் ஒரு லிட்டர் மேலே இருக்குங்க.
ஒரு முக்கால் லிட்டர் இருக்குமாண்ணா? ஒரு லிட்டருக்கு மேலே இருக்கும்.
ம் பாருங்க, இது சுண்ணாம்பு போடுறது பாருங்க, எடுத்து காட்டுறேன்.
ஆ
ஊற தெளிவு கொஞ்சம் வச்சு நீங்கள் பார்த்துக்குங்க. சுண்ணாம்பு வந்து இந்த அளவுக்கு வைக்கணும்.
ம்
இந்த அளவுக்கு வச்சு தேய்ச்சோம்னா நல்ல ஏகமாக போயிடும். புரியுதுங்களா?
ஆ
ம் ஆறு ஆடு தேய்ச்சாச்சு. இது இதுக்குள்ள போட்டுன்னா வேலை முடிஞ்சுதான். நீ பாலை அறுத்து விட்டு அடிச்சு விட்றேன் பார்த்துக்குங்க.
ஆ
அது எப்படின்னு இந்த இப்படி தான் கொட்டணும்.
ஓகே, அதான் பாலை அடிக்கிறது அந்த இது.
ம் நீ அறுத்து விடணுங்க.
ஆ ஆ சரிங்க.
நல்லா பார்த்துக்குங்க அறுக்கிறது.
ஆ அவ்வளோதான், அறுத்தாச்சு. கத்தி அவ்வளோ பதமாக இருக்குது.
ஐயா பின்னிங்க வேலை முடிஞ்சது பார்த்தீங்களா?
ம் ஆ இனி அதுலேருந்து வடிய ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், நீ உள்ள வடியுங்க.
ம்
தலையத்தை போடுறேன் பார்த்துக்குங்க. இப்படியே தான் இப்படி போட்டு ஈ எறும்பு போகிறதுக்கு இல்லாமல் இது இப்படி போட்டு விட்டோம்னா போகாது.
ம் எறும்பு போகாது.
இதுக்குள்ள நீ தெளிவுள்ள இறங்கிக்கோங்க.
ஆ
அவ்வளவுதான், வேறு ஒன்றும் இல்லை.
அதாங்க
சூப்பரான வேலை இது. நீங்கள் செய் இது வந்து செய்கிறத வந்து நீங்கள் மேலே ஏறுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கு.
அதாங்க நம்ம ஏற முடியாதே.
முடியல. ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இறங்கிக்கிங்க. நீங்கள் ஒன்றும் பயம் வேண்டியது.
சரிங்க
அப்புறம் தெளிவு கொண்டாந்து ஊற்றுறவ அங்கே எடுத்துக்கோங்க.
சரிங்க, வாங்க.
இங்கே குடத்துல ஊற்றுவேன்.
ஓகே.
அப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க.
ம் ஆ சரி, ஓகேண்ணா, ஒரு நிமிஷம்.
அப்புறம் வேணுன்னா பண்ணிக்கலாம். ம்
இங்கே பாருங்க, தெளிவு இறக்கிட்டு அடுத்து அதை ஊற்றிட்டாங்க அந்த குடத்துல. அடுத்து சுண்ணாம்பு தடவி வச்சுட்டாங்க. இனி அடுத்து நாளைக்கு எடுப்பாங்க. நாளைக்கு காலத்துக்குள்ளார ஒரு ஒரு லிட்டர் வந்துடும் மறுபடியும்.
ம் ஆமாம்,
சரிங்களா? இதுதான் தெளிவுங்க. சுண்ணாம்பு தடவி இது பண்ணால் தெளிவு. இனி அடுத்தது வந்து கருப்பட்டி காய்ச்சலுக்கு போயிடலாம். இவர் இன்னும் ஒரு பத்து மரம் ஏறணும். அது வரைக்கும் போயிட்டு நம்ம ஏதாவது சாப்பிட்டு ஃபுட் ஏதாவது சாப்பிட்டு வந்துடலாம். சரிங்களா? அண்ணன் இறங்கிட்டு இறக்க போறாரு.
சரிங்க. சரி, நீங்கள் பார்த்து அதை ஆஃப் பண்ணிக்கிட்டு இறங்கிக்கோங்க. ஏன்னா நறுக்கிட்டு இது பண்ணக்கூடாது.
இப்போ அண்ணன் மேலே எடுத்தாச்சு. நானும் இறங்கிட்டேன். அண்ணனும் இறங்குறாரு. கீழே குடத்துல தெளிவோட இறங்கிட்டு இருக்காரு.
ம் வாங்க, அப்படியே நடங்க.
வாங்க அப்படியே போய் தெளிவு இதில் ஊத்துறலாம், ஊற்றிடுவாரு. என்ன அந்த குடத்துல ஊத்துறீங்களா?
ஆ, அது ஊற்றி வைக்கணும். அது ஊற்றி வச்சு கொண்டு போய் அப் ஆமாம், அப்புறம் தான் மறுபடியும் அண்டா வச்சு கொப்பரையை வச்சு உள்ள ஊற்றணும்.
அதை ஊற்றி வச்சு மொதல் சேர்த்து வச்சு மொத்தமாக கொண்டு போய் கருப்பட்டி காய்ச்சிடுறது. ஆ ஆ சரிங்க.
பார்த்துக்கோங்க.
இங்க இருக்கு. பாருங்க, உள்ள அந்த தேனி இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இல்லாம இருந்தா தான் தப்பு, இருந்தா தான் நல்லது.
ம். ஆமாங்க, அதான் சுத்தமான ஜனம். சரி, நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ம்.
போய் சாப்பிடணும்.
இங்க பாருங்க, மாட்டுக்கு கழுநீர் தண்ணி வைக்கிற தொட்டி அப்படியே இந்த கல்லுலேயே செதுக்கிருக்கிறாங்க. பாருங்க, அப்படியே இவங்க சாமி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு தோப்புக்குள்ளார ஒரு கோயில் இவங்களுக்கு வேண்டிய வச்சிருக்கிறாங்க. காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, தண்ணி வருங்க, செம்மையா போயிட்டு இருக்குது. அப்பா இங்க பாருங்க, எப்படி தெரியுதுங்களா? தண்ணி பற்றாக்குறையே கிடையாது, வேற லெவல்ல தண்ணி இருக்குதுங்க. ஜம்முன்னு தண்ணி வந்துட்டு இருக்கு கிணத்துல. பாருங்க. அப்புறம் இதுதாங்க அந்த கருப்பட்டி காய்ச்சுற ஆலை ஃபேக்ட்ரி. கருப்பட்டி காய்ச்சக்கூடிய ஃபேக்ட்ரி இது இல்லையா? அது முகத்தை வேற வரைச்சிட்டாரு இவரு. அதான் இவன் பாருங்க, நம்ம ஏதாவது பண்ணிடுவோமோன்னு கா அப்படியே வாட்ச் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கு அப்படி அவரு. இதுதான் வந்து கருப்பட்டி காய்ச்சுற இடம். இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய அடுப்பு, அதான் கொப்பரைன்னு சொல்லுவாங்க. பெரிய இவ்வளோ பெரிய கொப்பரை, இதில் தான் கருப்பட்டி காய்ச்ச போகிறோம். வாங்க, அடுத்தது கருப்பட்டி காய்ச்சலாம். தெளிவு இறக்கிட்டு இருக்காரு, இன்னும் பத்து முறை ஏறணும். ஏறி இறக்கிட்டு கொண்டு வந்தாருன்னா அதை வச்சு கருப்பட்டி காய்ச்சிடலாம். இன்னைக்கு தென்னங்கருப்பட்டிங்க, பனங்கருப்பட்டி இல்லை.